ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டாம் வருஷத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரு சுங்க வரியை டிக்ளேர் பண்ணாங்க. அது அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான பர்சன்ட்டை வந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் increase ஆச்சு. இது நாட்டுடைய வரலாற்றில் ரொம்ப பெரிய அதிகரிப்பாக கருதப்பட்டுச்சு. வெளிநாட்டு பொருட்களை அதிக விலைக்கு இம்போர்ட் பண்ணுறது மூலியமாக வடக்கில் அமெரிக்க உற்பத்தியை பாதுகாக்கிறதே வந்து ஒரு நோக்கமாக இருந்துச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டில் கட்டணத்தை பற்றி வலுவான உணர்வுகள் இருந்துச்சு. எதிர்வினைகள் புவியியலால் பிரிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் உள்நாட்டு போரில் யூனியன் அப்புறம் கூட்டமைப்புக்கு இடையில ஏற்பட்ட ஒரு பிரிவால் எதிரொலிக்கும் வகையில் நாடு வந்து பிரிஞ்சுது. நியூயார்க்கு, நியூ ஜெர்சி, அப்புறம் Delaware, Pennsylvania, Ohio, Indiana, Illinois, Missouri, அப்புறம் வந்து கென்டக்கி, அங்கே இருக்கிற மக்கள் வந்து பொதுவாக கட்டணத்தை வந்து ஆதரிச்சாங்க. இதுக்கிடையில தென்னகவாசிகள் இதுக்கு அருவருப்புகளின் வரி அப்படின்னு சொல்லிட்டு செல்ல பெயர் வச்சிருந்திருக்காங்க. நியூ இங்கிலாந்தில் வசிக்கிறவங்க பெரும்பாலும் அதை எதிர்த்து நின்னாங்க. இருந்தாலும் தெற்குல இருந்ததை போல ஒரு மனதாக இல்லை. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிவு செய்ய உதவிய பிரச்சனைகளில் ஒன்று கட்டணத்தின் ஆதரவு தான். ஜான் குயின்சி ஆடம்ஸ் ஆண்ட்ரூ ஜாக்சனிடம் தோத்து போனார். எப்படி இருந்தாலும் ஜாக்சன் தன்னுடைய சொந்த தென் கரோலினா தளத்தை ஏமாத்தி தேசிய கடனை கொடுக்கறதுக்கு சார்ஜஸை வந்து சப்போர்ட் பண்ணாரு. இந்த வரிச்சலுகையை தென்னிலங்கை மக்களை வடக்கில் உள்ள வர்த்தக நிறுவனங்கள்ல இருந்து அதிக விலைக்கு உற்பத்தி பொருட்களை வாங்க கட்டாயப்படுத்துச்சு. இதுக்கு மேலே பிரிட்டன் குறைஞ்ச பருத்தியை இறக்குமதி செஞ்சுச்சு. ஏன்னா ஏற்றுமதியிலிருந்து அவங்களுடைய லாபம் குறைஞ்சிருச்சு. இது தெற்கு பொருளாதாரத்தையும் பாதிச்சது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுல கட்டணம் கொஞ்சம் குறைக்கப்பட்டுச்சு. இது ஒரு தீர்வை விட ஒரு சைகையா இருந்துச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணாம் வருஷத்துல தென் கரோலினா பிரிவினையை அச்சுறுத்துது. ஜனாதிபதி ஜாக்சன் தண்டனை கட்டண வீதங்களை மேலும் குறைக்க காங்கிரஸை நிர்பந்தம் பண்ணினாரு. அதே நேரத்துல தேவைப்பட்ட தென் கரோலினாவிற்கு எதிராக இராணுவ படையை பயன்படுத்துவதற்கான அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்தாங்க. காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு சமரச கட்டணத்தை நிறைவேற்றுச்சு. இந்த விகிதங்களை மீண்டும் ஒரு நியாயமான நிலைக்கு கொண்டு வந்துச்சு. ஆனால் சேதம் ஏற்பட்டுச்சு. நாட்டின் ஆழமான பொருளாதார விளைவுகள் அப்புறம் வேறுபட்ட கவலைகளின் யதார்த்தம் அப்பட்டமான கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுச்சு. இதனால பதட்டம் இன்னும் சில தசாப்தங்களுக்கு கொதிச்சு அதுக்கப்புறம் பரவுது. இதுதான் உள்நாட்டு போர் நடந்த விதம்.